நம்ம மனசு சீக்கிரமே மாறணும், விஜய் காவேரியை வந்து ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. விகா ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு குட் நியூஸ் தாங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போது கொடைக்கானலுக்கு போகிறதா இருந்தது காவேரியோட குடும்பம், அது பார்த்து ஆயிடுச்சு. அதே ஊரில் தான் பார்த்தீங்கன்னா காவேரியோட மொத்த குடும்பமும் இருக்க போகிறாங்க. சாரதாமா மனசையும் பார்த்தீங்கன்னா மாற்றியாச்சு. இது நம்மளை பொறுத்தளவு ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா கொடைக்கானல் போயிட்டா பாவம் காவேரியை பார்க்க முடியாமல் பேச முடியாது. விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுவாங்க. இப்போது ஒரே ஊரில் இருக்க போகிறனால பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டம் இல்லவே இல்லை. எப்போனாலும் அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு நிலைமை கண்டிப்பாக வரும். எப்படியோ பார்த்தீங்கன்னா குமரன் கங்கா இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த பிளானுக்கே வந்து அதிபதினே சொல்லலாம். அவங்க தான் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஐடியா பண்ணி எங்கள் சாரதாம்மா கிட்டேயும் வந்து பர்மிஷன் வாங்கிட்டாங்க. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா சாரதாம்மா ஒரே பிடிவாதமாக இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து கொடைக்கானலுக்கு தான் நான் போவேன், இங்கே இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தாங்க. வேறு வழி இல்லாமல் அங்கே உள்ள எல்லாருமே பார்த்தீங்கன்னா தலையாட்டிக்கிட்டு இருந்தாங்க. சரி டிக்கெட் போட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா டிக்கெட் எதுவுமே குமரன் வந்து போடலை. அது வந்து இன்றைக்கி தான் வந்து தெரிய வருது. இதனால சாரதா இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. இங்கே திட்டுறாங்க. அப்போ வந்து நான் சொல்கிறத நீங்கள் எதுவும் கேட்க மாட்டேங்க, அப்போது நான் உங்களுக்கு முக்கியம் இல்லைல்ல, பேசாமல் வந்து நான் போயிட்டு ஏதாச்சும் ஒரு கொ ஏரி குளத்தில் விழுந்து செத்துடுறேன், அப்புறம் நீங்கள் சந்தோஷமாக இருங்க, எனக்கே மதிப்பு கொடுக்க மாட்டேறீங்க, நான் எதுக்கு இருக்கணும் உயிரோட அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. இதனால் இங்கே காவேரி எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் வந்து எடுத்து சொல்கிறாரு சாரதாம்மா கிட்ட. அவர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல ஒரு மூத்த பையன் வீட்டுக்கு மூத்த பிள்ளை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இங்கே சாரதாமாக்கு வந்து ஞாபகப்படுத்துகிறாரு. எப்போவுமே நீங்கள் வந்து உங்களை என் பிள்ளைன்னு தானே சொல்லுவீங்க, மூத்த பிள்ளை, நான் வந்து ஒரு முடிவெடுத்திருக்கேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் நம்ம ஃபேமிலி வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நினைப்பேன். இப்போ நம்ம சடனாக இங்கே போயிட்டோன்னா ரொம்பவே கஷ்டம், கண்டிப்பாக வந்து நான் இந்த ஊரில் சாதிப்பேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் கண்டிப்பாக நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறையாவே பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டீங்கன்னு தெரிய தோணுது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கா சாரதாம்மா கோவப்படுறாங்க. அப்புறம் இங்கே குமரன் பேசுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களுமே யோசிக்கிறாங்க. குமரன் சொல்கிறது கரெக்டு, சரி இவ்வளோ தூரம் அவர் கேட்குறாரு, அவர் பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம எப் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா மனசு இறங்கி இங்கே பார்த்தீங்கன்னா சரி நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் வந்து இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குமரன் எந்த ஒரு வீடுமே ஏற்பாடு செய்யலை. ஒரு ரூம் தான் ரெடி பண்ணியிருக்கிறாரு, ஒரு டூ டேஸ் தங்குற மாதிரி. எஸ்டர்டே கூட பிரவீன் சார் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. ஒரு நியூ ஹவுஸை வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அதில் நல்லா எல்லாருமே நம்ம ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி அந்த ஹவுஸில் கண்டிப்பாக வந்து அந்த ஹவுஸு தான் இப்போ வந்து நம்ம காவேரி குடும்பம் போ போகிற ஹவுஸாக இருக்கலாம். வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்தான்.
கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய ஒரு அழகான ஒரு வீட்டுக்கு தான் பார்த்திங்கன்னா நம்ம காவேரி குடும்பம் வந்து போக போகிறாங்க. போனதுக்கப்புறம் என்னெல்லாம் ட்விஸ்ட்டு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலையே. ஆனால் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து இடம் மாற்றம் வந்து கன்ஃபார்ம் தான். இங்கே விஜய் வீட்டில் இருக்க போகிறதில்ல, அந்த புது வீட்டுக்கு தான் போக போகிறாங்க, அது உறுதி தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. லாஸ்ட்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி கூட இந்த வீட்டை போ விட்டு போகிறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் இருக்குது. ஓப்பனாகவே சொல்கிறாங்க. என்ன தான் கோவத்தில் போகலாம் போகணும்னு முடிவெடுத்தாலுமே ஆனால் போகும் மனசு வரமாட்டுதே, என்ன மனசு பாழாக போன மனசு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அழுகாத குறை தான். இங்கே ஆளாளுக்கு கங்காவும் பார்த்தீங்கன்னா எனக்கும் ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது, நர்மதாவும் அதே மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஆளாளுக்கு ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாமா இருந்துக்கிட்டு கல் மனசு மாதிரி பார்த்தீங்கன்னா அப்போ கூட நான் உங்களை விட இந்த வீட்டை நான் தான் பொத்தி பொத்தி பாதுகாத்தேன், எனக்கே ஒன்றும் கவலை இல்லை, நீங்கள் எதுக்கு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, பேசாமல் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற டைமில் வந்து குமரன் நான் சாவியை கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. இந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்தது நடக்குது. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நம்ம சாரதா கிட்ட வந்து பர்மிஷன் கேட்குறாங்க. நானே ஒரு டைம் வந்து ச ப போயிட்டு சாவியை நேரில் கொடுத்துட்டு வந்துடவா, நான் கடைசியாக நான் பார்த்துக்கவா தாத்தா பாட்டியை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆனால் வந்து நம்ம சாரதாமா இருந்துக்கிட்டு எப்பவும் போல் காவேரியே கரிச்சு கரிச்சு கொட்டுறாங்க. ஏண்டி நீலாம் திருந்தவே மாட்டியா, உனக்குலாம் அறிவே இல்லையா, எத்தனை தடவை தான் எங்களை அசிங்கப்படுத்துவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு வந்து இந்த சாக்கில் வந்து நம்ம விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ரொம்ப ஆசை. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவர் மேலே உங்களுக்கு கோவம் சரி, தாத்தா பாத் பாட்டி என்ன பண்ணாங்க, அவங்க என் மேலே வச்ச பாசம் உண்மை தானே, அவங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது, அவங்க பாவம், நான் அவங்களுக்காகச்சும் நான் ஒரு டைம் பார்த்துட்டு பேசிட்டு வந்துடுறேனே, நான் சொல்லிட்டு வந்துடுறேனே, அவங்க கண்டிப்பாக எனக்காக வெயிட் பண்ணுவாங்க, நான் நான் சொல்லிட்டு போவேன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, நான் ஒரு தடவை அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ஆனால் எங்கள் சாரதமாக இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காவேரி அனுப்புறதுக்கு மனசே வரலை. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து விஜய் ரொம்பவே பிரச்சனை பண்ணார், காவேரி கையை பிடிச்சிலாம் இழுத்தாரு வீட்டுக்கு வர சொல்லி. இப்போது மறுபடியுமே காவேரி அங்கே அனுப்பிச்சி வச்சா தேவையில்லாத ஒரு ப்ராப்ளம் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினச்சிட்ருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ச நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கூப்பிட்றாங்க. நான் எதுக்கு வர, திருப்பி அவங்க சமாதானம் பேரில் ஏதாச்சும் பேசுவாங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, குமரன் நீ கூட்டு போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து குமரனை சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குமரன் இருந்துக்கிட்டு சரி அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ போயிட்டு வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி கிட்ட கீயை கொடுக்குறாங்க. ஆனால் வந்து இப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாக்கு வந்து முழு சம்மதமே கிடையாது. காவேரி அனுப்புறதுக்கு விருப்பமே இல்லாமல் தான் பார்த்தீங்கன்னா இங்கே தடுக்கிறாங்க. நீ போயிட்டு வாப்பா கூட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் குமரன் இருந்துக்கிட்டு அதெல்லாம் வந்துடுவாங்க அத்தை, காவேரி போயிட்டு கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே போகும்போதே காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் போகிறாங்க. விஜயை பார்க்கும்போது என்ன அழுதுருவோமோ, நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஃபீலிங்ஸை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்ததுமே வீட்டுக்குள்ளே வந்த உடனே பார்த்ததுக்கப்புறம் நம்ம தாத்தா பாட்டி எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காவேரி ஏதோ மனசு மாறி மறுபடியுமே வீட்டுக்குள்ளே வந்ததாக நினச்சி அவங்க ஒரு பக்கம் தப்பாக நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராகினி அதே கதை தான். ராகினிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஐயோ இவ மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்துட்டாலே நம்ம டப்பா டான்ஸுதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஒரு விதமாக ஷாக்காகி நின்றுட்டு தான் இருக்காங்க. எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட ஒன்று ஒன்றா பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் கரெக்டான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி கிட்ட வந்து வரல. ஏன்னா அவங்க எல்லாருமே தப்பாக நினச்சிட்டு இருக்கிறது காவேரிக்கு நல்லாவே தெரியும். காவேரி வந்து கடைசியாக சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனால் வந்து இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து காவேரி மறுபடியுமே வீட்டுக்கு வந்துட்டா மனசு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கனால அவங்க அந்த இடத்துல என்ன பேசுனே தெரியல தாத்தா கிட்ட. தாத்தா வந்து இந்த மாதிரி நீ வந்துட்டேல காவேரி, எனக்கு அது போதும், இனிமேல் வந்து உன்னை எதுக்காகவும் நாங்கள் விட மாட்டோம், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, வா உள்ளக்க வா, போயிட்டு போயிட்டு பேக்கெலாம் உள்ளக்க வச்சுட்டு வா, ஃப்ரெஷ்அப் ஆக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே பதில் சொல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அமைதியாகவே இருக்காங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு அவங்களும் காவேரி கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் காவேரி எதுவுமே சரியாக வந்து பேசாதனால, நீ இரு காவேரி, நான் போயிட்டு விஜயை கூப்பிட்டு வந்துடுறேன், அவன் உன்னை பார்த்தா அவ்வளோதான் ரொம்பவே சந்தோஷப்படுவான், பாவம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான் நீ இல்லாமன்னு சொல்லிட்டு இங்கே வேகமாக பார்த்தீங்கன்னா விஜயை கூப்பிட்றதுக்காக வந்து பாட்டி இருந்துக்கிட்டு போகிறாங்க. இங்கே யார் பேசாதனா யார் பேசியுமே வந்து காவேரி சரியாக பேசாதனால ராகினிக்கு டவுட் வந்துடுது. என்ன இவ இப்படி இருக்கா, இவ ரியாக்ஷனே சரியில்லையே, அப்போ வந்து இவ ஒரு வேளை சொல்லிட்டு போகிறதுக்காக வந்திருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணிடுறாங்க. எங்கள் விஜய் பார்த்தீங்கன்னா நைட்லாம் சரியாக தூங்காமல் அப்போ தான் வந்து தூங்கி எழுந்திருக்காங்க. உடனே வந்து பாட்டி வந்து நிற்கவும் என்னாச்சு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பாட்டி கிட்ட வந்து விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இந்த மாதிரி காவேரி என்னை விட்டு போயிட்டாளா, ஆனால் என் மனசு ஏற்றுக்கவே மாட்டேது பாட்டி, இப்போ கூட காவேரி என் பக்கத்தில் இருக்க மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு நீ சொல்கிறது தான்ப்பா கரெக்டு, காவேரி எங்கேயும் போகல, காவேரி இங்கே தான் இருக்கா, நம்ம வீட்டுக்கே வந்துட்டா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து காவேரியை பார்க்குறதுக்காக ஓடோடி வந்துடுறாரு. இங்கே காவேரியை பார்த்து அப்படியே ஸ்டன்னாகி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணால் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்விஸ்ட்டு தாங்க இருக்குது. அவ்வளோ ஒரு இதாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு லவ் அந்த அந்த இடத்துல கூட ஒரு சாங் எமோஷ்னலாக வந்து போயிட்டுருக்கு. ரொம்பவே பார்த்தீங்கன்னா அந்த அவங்க எவ்வளோ ஏதோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் தான் பிரிஞ்சிருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு ரெண்டு வருஷம் பிரிஞ்சுட்டு பார்த்த மாதிரி தாங்க ஒரு ஃபீலிங்ஸாக இருக்குது. காதல் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகானதோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வலியை தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு பிரிவு ஒரு பிரிவு வந்தாலே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது வந்து அதுவும் ரொம்ப நம்ம காதலிக்கிறவங்க அவங்களால வந்து அவங்கள விட்டு இருக்கவே முடியாது. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு இருக்கவே முடியாத நிலைமையில அவங்க பிரியும் போது வேறு வழி இல்லாமல் கட்டாயம் கட்டாயத்தினால பிரியும் போது வந்து அதெல்லாம் எவ்வளோ ஒரு வேதனை, எவ்வளோ ஒரு கஷ்டம். அந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் காவேரி இருக்காங்க. இப்போ ரெண்டு பேருமே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்கள என்ன பேசிக்க இங்கே அப்படியே என்னை விட்டு நீ போயிருவியா, நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வந்து அப்படியே ஒரு ஃபீலிங்ஸோடு தான் நிற்கிறாரு. இங்கே நம்ம காவேரியுமே எவ்வளவோ ஃபீலிங்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் வந்து இருக்கிறாங்க. இந்த டைமில் கூட வந்து விஜய் காவேரி கிட்ட எதுவுமே சொல்லலைன்னா அவ்வளோதாங்க, அவர் வேஸ்ட்டுன்னே சொல்லலாம். செம்ம கோவம் தான் வருது. ஏன்னா எல்லா டைமும் வந்து சொல்லிக்கலாம் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து விட்டுட்டாரு. இதுதான் அவருக்கு கடைசி வாய்ப்பு. இப்போவாச்சும் வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து அவர் சொல்ல போகிறதே இல்லை போல், அப்படி தான் வந்து அவர் ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. இங்கே காவேரி தன் மனசுக்குள்ளேயே வந்து நினைக்கிறாங்க, இப்போவாச்சும் சொல்லுங்க விஜய், என்னை என்னை விட்டு போகாதன்னு சொல்லுங்க, என்னை இங்கேயே இருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் சாவி கொடுக்குறதுக்காக தான் தாத்தா வந்தேன், வீட்டுக்கு கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவுமே அதை கேட்டு வந்து நம்ம விஜய் மனசு அப்படியே சுக்குநூறாக உடஞ்சிருது. அப்போ இதுக்காக தான் வந்தியா, அவங்கள பார்க்குறதுக்காக தான் வந்தியா, சாவி கொடுத்துட்டு போகிறதுக்காக, என்னையே பார்க்கணுன்னு கூட உனக்கு ஆசையே இல்லையா, ஏன் என்னை பற்றி உனக்கு கவலையே இல்லாமல் போச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் என்னென்னமோ வந்து திங்க் பண்ணுறாரு. அப்போ வந்து உனக்கு நான் முக்கியமே இல்லாதவன் ஆயிட்டேனா, என்னைய நீ அவாய்ட் பண்ணுறல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தப்பாக நினச்சிக்கிட்டு எதுவுமே காவேரி கிட்ட வந்து பேசாமல் இருக்கிறாரு. ஆனால் இங்கே வி காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இவர் வாயிலேருந்து எதுனாலும் வந்துடாதா, நம்மளை தடுக்க மாட்டாரா, ஒரு வேளை அப்படி பண்ணால் நான் இங்கேயே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் தான் அவங்க இருக்காங்க. ஆனால் வந்து இந்த இடத்துலயுமே பார்த்தீங்கன்னா விஜய் தப்பு பண்ணுறாரு. இப்போவாச்சும் அவரோட ஈகோவை தூக்கி போட்டு நம்ம காவேரி கிட்ட வந்து மனசு விட்டு பேசலாம். கண்டிப்பாக இவர் இவர் ரியாக்ஷனை பார்த்தா எதுவுமே சொல்ல மாட்டார் போல், காவேரியை விட்டுருவார் போல், லாஸ்ட் டைம் கூட எதுவும் பேசாமல் அப்படி தாங்க தோணுது. இதுதான் கடுப்பாகுது இந்த விஜய்கிட்ட பிடிக்காத விஷயம். இந்த இந்த மாதிரி தான் எப்போ சொல்லணுமோ அப்போ சொல்ல மாட்டார். அப்படியே அவங்க இல்லாதப்ப மட்டும் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிறாரு. இப்போ என்ன இவருக்காக தான் வந்து இது ஒரு சாக்கு, இவருக்காக தான் முழுக்க முழுக்க வந்து காவேரி கஷ்டப்பட்டு சம்மதம் வாங்கிட்டு கா சாரதாம்மா கிட்ட வந்திருக்கிறாங்க. அதை கூட வந்து நம்ம விஜய்னால புரிஞ்சுக்க முடியலையா? என்னத்த சொல்லனே எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. செம்ம கடுப்பாகுது இவங்க பார்க்கும்போது. போட்டோம் விஜய் அப்புறம் ஃபீல் பண்ணட்டும் கொஞ்ச நாள், அப்போ தான் தெரியும். பாவம் நம்ம கா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரியும் பாவம் தான். அந்த பக்கம் சாரதாம்மா டார்ச்சர் ரொம்ப. நீ எதனாலும் என்னை மீறி முடிவெடுத்தனா நான் செத்துருவேன், நான் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டுறாங்க. அப்படி அவன் முக்கியம்னா நீ போயிடு, எங்களெல்லாம் மறந்துட்டேன்னு சொல்லிட்டு. பாவம் இவங்க வந்து அவங்க அப்பா ஸ்தானத்துலேருந்து அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. எப்படி வந்து அவங்க ஃபேமிலியை தூக்கி போட்டு வர முடியும்? அதை எதையாச்சும் வந்து நம்ம கா விஜய் வந்து புரிஞ்சுக்கணும். அவர் இப்போதைக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவர் அவர் எப்படி என்ன பண்ணி காவேரியோட அம்மா மனசை மாற்றி காவேரியை மறுபடியுமே வீட்டுக்குள்ளே கூட்டு வரணும்னு சொல்லிட்டு யோசிக்கணும். அந்த மாதிரி வந்து இங்கே சாரதாவோட மனசை மாற்றி கூட்டிகிட்டு வந்தால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா இங்கே விஜய் காவேரி வந்து சேர முடியும். பார்க்கலாம் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்று மட்டும் தெரியுதுங்க, இந்த கடைசி நிமிஷத்தில் கூட பார்த்திங்கன்னா நம்ம விஜய் எதுவுமே வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறதில்ல. காவேரி வந்த வழியே போக போகிறாங்க. இவர் அப்படியே பார்த்தீங்கன்னா காவேரியை பார்த்த மாதிரியே நிற்க போகிறாரு. இதான் நடக்க போகுது. இப்போ போன காவேரி இன்னும் ஆளையும் காணோம் அட்ரஸையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா வந்து பார்த்திங்கன்னா கத்துற கத்த போகிறாங்க. உடனே அடிச்சு பிடிச்சி நம்ம காவேரி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கடைசி நிமிஷத்தில் இங்கே நம்ம தாத்தா கூட இதனால் வந்து விஜய்க்காக வந்து எதனாலும் செஞ்சதுக்கெலாம் அந்த மாதிரி ஆல்ரெடி நம்ம காவேரி பேரில் வந்து ப்ராப்பர்ட்டி எல்லாமே வந்து எழுதி வச்சுருந்தாங்க. அது கூட வந்து இந்த மாதிரி அந்த டைமில் அட்வொகேட் யாராச்சும் வந்து வந்து இங்கே மாதிரி சாரதாமாவும் வந்து அது கூட தெரிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போவாச்சும் அந்தபடியாச்சும் வந்து உண்மை தெரிஞ்சாவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சொத்து வந்து காவேரி பேரில் எழுதி வச்சது வந்து சாரதாமாவுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சரி, அப்போ வந்து இந்த பிள்ளை வந்து உண்மையாகவே நம்ம பிள்ளை மேலே பாசம் வச்சுருக்கான்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்க அதிக வாய்ப்பு இருக்குது.
அப்படி என்ன தான் ட்விஸ்ட்டு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. விஜய் காவேரிக்கு ஃபீலிங்ஸாக இருக்குலையோ இல்லையோ, விகா ஃபேன்ஸுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்குது. எப்படா விஜய் காவேரி ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு எக்ஸ்பெக்டோடு தான் இருக்கும். என்ன தான் நடக்க போகுது இந்த கடைசி நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்ப்போடு தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது அடுத்த வாரம் தான் வரப்போகுது. ஏன்னா இன்னையோட எபிசோடு அவ்வளோதான் பார்த்திங்கன்னா நீ முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டை விட்டு காலி நம்ம கா விஜய் வந்து விஜய்கிட்ட பேசிட்டு நம்ம காவேரி போக போகிறாங்க. அந்த டைமில் விஜய் என்ன பண்ண போகிறாரு, இல்லை எப்படி தடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பபாய்.